அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ மனிதனாக பிறந்தாலே கர்மாவின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கர்மாவை மனதார ஏற்க வேண்டும். நீ செய்த கர்மா உன் மூலமாகவே நிவர்த்தி அடைய வேண்டும். நான் என்னும் அகங்காரம் ஆணவம் உன்னை கர்மாவிலிருந்து விடுதலை தராது. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதில் யார் மனமும் பாதிக்கப்படாமல் நல்லோர் இதயங்களில் பதிய வேண்டும். இல்லறவாசிகள் தங்கள் குடும்ப பாரத்தை ஏற்று நல்லறம் போதித்து உங்கள் கடமைகளை திறம்பட முடிக்க மனதை நற்சிந்தனையால் நிரப்ப வேண்டும். உன் முன்னால் இருப்பவன் நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்வதை விட நீ நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்ந்து வா. அனைத்தும் அறிந்தவர் இந்த உலகத்தில் இல்லை. எதுவும் அறியாதவனும் இந்த உலகத்தில் இல்லை. படிப்பு உன் தரத்தை உயர்த்தும். சத்திய தர்மம் உன்னை இறைத்தன்மைக்கு அழைத்துச் செல்லும். இறைவனை தேடி அலையாதே. நீ இருக்கும் இடத்திலே அவனை அறிய முயற்சி செய். வாழும் வரை நீ எடுக்கும் முடிவே நிரந்தரம். அதில் சத்தியம் ஒளிரட்டும். இதுவே இறை நாட்டம். கோடி செல்வம் வந்தாலும் அது உன்னை விட்டு விலகினாலும் மனம் கலங்காதே. தாய், தந்தை, மகன், மகள், அண்ணன், தம்பி, மனைவி, கணவன், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாம் எல்லோரும் நீ வாழும் வரைதான். இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை. இயற்கை உனக்கு கொடுத்ததை ஒரு நாள் பறித்து கொள்ளும். இயற்கை தாய்க்கு நீ மரியாதை செலுத்து. உன் கடமை உணர்வை என்றும் மனப்பூர்வமாக உணர்ந்து உண்மையுடன் அறிந்து அதை செயல்படுத்தி வா. எது உன்னை நோக்கி வந்ததோ அதை மனதார ஏற்றுக்கொண்டு அதை வைத்து வாழ்ந்துவிடு. மனதில் கற்பனைகளை வளர்த்து ஏகபோக வாழ்க்கைக்கு முற்படாதே. எதுவாக இருந்தாலும் அது உன் கர்மாவின் படியே நடக்கும். இதை நம்பு, இதை நம்பு. நீ நல்லவன் என்பதை உன் மனம், உன்னுடைய மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு. சத்தியம் கொண்டு வென்றுவிடு. நான் இருக்கிறேன்.
உனக்கு நிழலாக இருக்கிறேன். உனக்கு நிஜமாக இருக்கிறேன். உண்மையாக இருக்கிறேன். உன் இதயத்தில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு நடைபோட்டு வா. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். நீயும் வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.